அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் வணங்கிக் கொள்வோம். அவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பேரறிவு, பிரசன்ன ஞானம், பிரபஞ்ச அறிவு அனைத்தும் வழங்கட்டும். அனைவருக்கும் மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு வந்து அதிசாரம் பெற்ற கிரகங்களை பத்தி பார்க்க போறோம். அதிசாரம் பெற்ற கிரகங்கள் அப்படிங்கிறதுக்கான என்ன விளக்கம் அப்படின்னா, ஒரு கிரகம் தன்னோட இயல்பான வேகத்தை விட அதிகமான வேகத்துல பயணிக்கக்கூடியதை நம்ம அதிசாரம்னு சொல்றோம். அந்த அதிசாரம் பெற்ற கிரகங்கள் யோகத்தை செய்யுமான்னா எல்லா கிரகத்தை போல அந்த கிரகமும் யோகத்தை செய்யும். ஆனா பிற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய அல்லது பிற நிலைகளில் கொடுக்கக்கூடிய யோகத்தை விட வேகமா கொடுக்கும். ஒரு மின்னல் மாதிரி வந்து கொடுக்கும். அதே மாதிரி எடுக்கிறது மின்னல் மாதிரி எடுத்துரும். எட்டு மாசம் கொடுக்க வேண்டிய பலனை எட்டே நாள்ல கொடுத்துட்டு அப்படியே வெளியேறி போனாலும் போயிடும். எட்டு வருஷமா கொடுத்துருந்த பலனை எட்டே நாள்ல எடுத்துட்டு போறதும் போகும். இந்த அதிசாரம் பெற்ற கிரகங்கள் நின்ற பாவத்துக்கு தக்கபடி பலனை தரக்கூடிய வேகம் அதிகமாகவோ மிக மிக அதிகமாகவோ இருக்கும். மற்ற கிரகங்களை கிடைக்கும் கிடைக்காது நம்பலாம். அதிசாரம் பெற்ற கிரகத்துடைய பாவம் அவை நின்ற நட்சத்திரத்தில் நிற்கிற கிரகங்கள் மிக வேகமான பலனை தரும். அனுபவிக்கக்கூடிய காலங்கள் மிக குறைவா இருக்கும். அது வேகமா பலனை கொடுத்துட்டு போயிடும். நம்ம அனுபவிக்கிறதும் வேகமா அனுபவிச்ச மாதிரி இருக்கும். நிறைய பேத்துக்கு அப்படி ஒரு யோகம் வந்தது தெரியாம கூட கடந்து போயிருக்கும். இப்ப குரு அதிசாரத்துல கடகத்துக்கு வந்திருக்கார். ஒரு துலாலக்கண ஜாதகம் எடுத்துக்கிடுவோம். அவருக்கு பிறந்த காலத்துல குரு அதிசாரத்துல பத்துல இருக்கார். கோச்சாரத்துலயும் அவர் பத்துக்கு அதிசாரத்துக்கு வந்திருக்கார் அப்படின்னா அவருக்கு தொழில் வந்து அமையும். எதிர்பார்த்ததோடு வேகமாக தொழில் அமையும். அந்த ஒரு ஒரு மாசத்துக்குள்ளேயோ ஒன்றரை மாசத்துக்குள்ளேயோ அந்த அதிசாரம் பெற்று முடிக்கிற காலத்துக்குள்ள அந்த பலனை அவர் அனுபவிச்சுட்டாருன்னா அது நீண்ட காலத்துக்கு இருக்கும். அது அவ்வளவு வேகமா கொடுக்கும். அவர் கொடுக்கும்போது பின்னால பாத்துக்கலாம்னு இதேன்னு ஒரு காரணம் சொல்லி தள்ளி விட்டு இருந்தாருன்னா திருப்பி அந்த பலனை சாமானியமா கொடுக்காரு. அதே மாதிரி அந்த சமயத்துல ஒரு தனுர்லக்கண ஜாதகம் எட்டுல குரு அதிசாரம் பெற்றிருக்கிறார் வச்சுக்கோ.
கோச்சாரத்துலயும் குரு எட்டுல அதிசாரம் பெற்றிருக்கு. அப்படி இருக்கும்போது அவருடைய மொத்த பலனும் ஒரே மணி நேரத்துல காலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவமானப்பட்டு எல்லாத்தையும் வேணான்னு விட்டு வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிறந்த காலத்துல ஒரு கிரகம் அதிசாரம் பெற்றிருந்ததுன்னா அந்த கிரகம் கோச்சாரத்துல அதிசாரம் பெறும்போது மிக அதிகப்படியான பலன்களை தன் வாழ்நாள் தர வேண்டிய மொத்த பலன்களை அள்ளி கொடுத்துட்டு போறதுக்கான யோகா அமைப்பு இருக்கு. பிறந்த காலத்துல அது அதிசாரம் பெறல, கோச்சாரத்துல அதிசாரம் பெற்றிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்க. அது ஒரு தற்காலிகமாக ஒரு மாசமோ பத்து நாளோ அஞ்சு நாளோ அந்த அதிசாரம் பெற்றிருக்கக்கூடிய கால அளவுக்குள்ள அந்த பலனை வேகமா கொடுக்கறதுக்கு முயற்சிக்கும். அவர் தசாநாதனா இருந்தாருன்னா புத்திநாதன் சொல்லி இந்த வேகமா வாங்கி கேட்கிற மாதிரி இருக்கும். புத்திநாதனா இருந்தாருன்னா தசாநாதன் கேட்கறது. இந்த ரெண்டு பேருமே அதிசாரம் பெற்ற கிரகங்களை உட்கார்ந்துருந்ததுன்னா நீங்க கேட்டாலும் கேட்காட்டிலும் விரும்பினாலும் விரும்பாட்டிலும் கொண்டு வந்து பலனை கொடுத்துட்டு போயிடும். இந்த இடத்துல புத்திநாதன் அதிசாரம் பெற்ற கிரகமா இருக்கிறது நல்லது தசாநாதனை விட. அதுதான் வேகமான பலனை நம்ம பக்கத்துல அருகாமையில் கொண்டு வந்து தரக்கூடியது. தசாநாதன் வேகமா பலன் தருமா, புத்திநாதன் வேகமா பலன் தருமான்னு கேட்டா புத்திநாதன் தான் வேகமா பலனை கொண்டு வந்து கொடுப்பார். அப்ப நமக்கு அதிசாரம் பெற்ற கிரகம் புத்திநாதனா இருப்பது சால சிறந்தது. இப்ப குரு அதிசாரத்துல இருக்கிறார் கடகத்துல. அப்ப யாருக்கெல்லாம் குரு புத்தி நடக்குதோ அவங்க எல்லாம் தான் நின்ற பாவு தக்க பலனை வேகமான பலனை அனுபவிக்க காத்திருக்கிறார்கள். திருமணமே கூடி வரல சார் அப்படிங்கிற ஒரு மகர லக்கணம் வச்சுக்குவோம். இன்னைக்கு ஏழாம் பாவத்துல குரு அதிசாரம் பெற்று போகுது. அவருக்கு திருமணக்கான யோகம் ரொம்ப வேகமா இருக்கும். இந்த சமயத்தை அவர் பொண்ணு பார்க்கறக்கோ இல்லை மாப்பிள்ளை பார்க்கறக்கோ தீவிரமா பயன்படுத்தாருன்னா அதிசாரம் போறதுக்குள்ள, அதிசாரம் முடியறதுக்குள்ள அவருக்கு திருமணத்தை நிச்சயம் பண்ணிட்டு போறது கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த அதிசாரம் பெற்ற கிரகத்துடைய காலத்தை கணிச்சிட்டே இருக்கலாம். அது ரொம்ப ஒரு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய விஷயம். அதிசாரத்துக்கு கிளம்புற அந்த நாளும் அதிசாரம் முடிஞ்சு திரும்பி ரிவர்ஸ் ஆகக்கூடிய அந்த காலம் மிகப்பெரிய வாழ்வியல் மாற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இது என்னுடைய அனுபவம், என்னுடைய ஸ்டாம்ப். செக் பண்ணி பாருங்க. பெரிய முடிவுகளை, மிகப்பெரிய முடிவுகளை அன்னைக்கு தான் நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. அந்த முடிவு எடுக்கக்கூடிய காலத்துல சலனம் இல்லாம பதட்டம் இல்லாம இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த சமயத்துல ஒரு சின்ன பதட்டம் இருந்தா கூட அது நமக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்களை நாமளே அவசரப்பட்டு விட்டு விலகுற மாதிரி இருக்கும். உதாரணமா ஒரு பையன் வெளிநாடு போகணும்னு விரும்புறான். கண்மூடித்தனமா பையனை வேணான்னு வெறுக்கிறாங்க. அந்த அதிசாரம் பெற்ற அந்த அன்னைக்கு அவன் போற துடிக்கிறான். அவன் போக துடிக்கக்கூடிய அந்த சமயத்தை அவங்க தடுக்கிறாங்க. இந்த அதிசாரம் முடியறதுக்குள்ள அவன் போகலை அப்படின்னா அவன் நிரந்தரமா அப்பா அம்மாவுக்கு விரோதி ஆயிடுவான். அப்போ ஒரு பாவத்தோடைய பலனை அந்த அதிசாரம் பெற்ற கிரகம் எந்த பாவத்துல அதிசாரம் பெற்றிருக்கோ அந்த பாவத்து பலனை வேகமா அனுபவிக்கணும், வேகமா கொடுக்கணும்னு தவிச்சிட்டு இருக்கும்.
ஒன்பதாம் பாவத்துல அதிசாரம் பெற்றிருக்குது அப்படின்னா உயர்ந்த கல்வி வேணும், ஒரு நல்ல புகழ் அடையணும் ஓடிட்டு இருக்கும். அந்த சமயத்துல அவனுக்கு படிக்க வேண்டாம், உனக்கு புகழ் வேண்டாம்னு சொன்னா வேண்டான்னு போயிடும். ஸோ அதிசாரம் பெற்ற கிரகம் எந்த பாவத்துல அதிசாரம் பெறுகிறதோ அந்த பாவ பலனை, அந்த பாவகத்துடைய சிறந்த தன்மைகளை ஜாதகர் கொண்டு வந்து கொடுப்பதற்கு அந்த அதிசாரம் பெற்ற கிரகம் புத்தினானா இருக்கிற பட்சத்துல ரெண்டு மடங்கு கொடுக்க தயாரா இருக்கிறார். எல்லாத்துக்கும் பலன் கிடைக்குமானா கட்டாயம் கிடைக்கும். அப்ப எல்லாத்துக்குமே பலன் கிடைக்குமானா அவர் தசாவோ புத்தியாவோ அந்தரமாவோ இருக்கணும். இது முக்கியமான விதி. ரெண்டாவது, இப்ப கடகத்துல குரு அதிசாரம் பெற்றிருக்காரு. அங்க நமக்கு ஏதேனும் ஒரு கிரகம் இருந்ததுன்னா அந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய கோச்சா பலனை மிக வேகமா கொடுப்பார். உதாரணத்துக்கு கடகத்துல ஒருத்தர் பிறந்த கால சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கிறோம். இப்ப அதிசாரம் பெற்ற கிரகம் பணம் வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது. இந்த அதிசாரங்கிறது ஒரு மின்னல் மாதிரி அப்படி ஒரு செகண்ட்ல பிளாஷ் பண்ணிட்டு போயிடும். அவங்க என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, பணம் வரப்போகுதுன்னு காத்துக்கிட்டே இருப்பாங்க. சுக்கிரன் பிறந்த கால சுக்கிரன் மேல அதிசாரம் பெற்ற கிராஸ் ஆகுது, ஆனா செகண்ட்ல பணத்தை காமிச்சு டக்குன்னு எடுத்துட்டு போயிடும். அந்த சமயத்துல திட்டங்களை போட்டு நம்ம இதை இவ்வளவுதான் சரி திட்டமிட்டு வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா இந்த அதிசாரம் பெற்ற கிரகங்கள் நிரந்தரமான பலனை தருவதற்கு ஒரு அற்புதமான பலனை செய்யும். ரொம்ப நாளா எனக்கு கிடைக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு பலனை இந்த அதிசாரம் பெற்ற கிரகங்கள் தனது முயற்சியினால அப்படியே வந்து கொடுத்துட்டு வேகமா போகும். ஒரு ஒரு உபாசனை பண்றாரு, ஒரு தெய்வத்துக்காக முயற்சிக்கிறார் அப்படின்னா அந்த அதிசாரம் பெற்ற காலத்துடைய புத்தி நடக்கக்கூடிய சமயத்துல அவங்க அதுக்காக முயற்சிக்கலாம். ரொம்ப நாளா ஒருத்தருக்கு ஒரு வேலை நடக்கல அப்படின்னா இந்த வேலையை திட்டமிட்டே இருக்கலாம். எப்ப அதிசாரம் பெறுதோ அந்த கிரகம் அந்த சமயத்துல அந்த வேலையை மறுபடியும் மீண்டும் மீண்டும் முயற்சித்தாருன்னா இதுக்கு முன்னுக்கு கிடைக்காத வேகத்தை விட இப்ப அதிகமான வேகத்துல உடனே பலனை கொடுத்துரும். ஸோ அந்த அதிசாரம் பெற்ற கிரகங்கள் தான் நின்ற பாவத்துக்கு தக்க நற்பலன்களை தருவதில் முன்னிலை வகிக்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒருவேளை தீய பாவமா இருந்தா கூட தீமையை வேகமா கொடுத்துட்டு போயிடுறாங்க, மெல்ல செய்யறது இல்லை. அப்ப அதிசாரம் பெற்ற கிரகங்கள் அப்படின்னாலே ஒரு மின்னல் வேகத்தில் பலனை தந்து செல்லக்கூடியவை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஸோ அந்த அதிசாரம் பெற்ற அந்த குருவின் காலத்தை நீங்க உணர்ந்து பாருங்க, அற்புதமான பலனை அனுபவிப்பேன். நம்ம ஜிகே ஸ்டோர்ல என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா ஜோதிடம் எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற தொடர்ந்து வகுப்புகள் நடத்திக்கிட்டே வரோம். வர நவம்பர் பதினாறாம் தேதி ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்பு நடக்க காத்திருக்கிறது. படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க அதில் படிச்சுக்கலாம். மூல நூல்கள் எப்படி இருக்கோ அதிலிருந்து நம்ம நடைமுறைக்கு தக்கவாறு பாடத்திட்டங்கள் மாற்றியமைக்கப்பட்டு எளிமைப்படுத்தப்பட்டு நடக்கும். ஸோ அவங்களோட அனுபவம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரெண்டாவது, ஏற்கனவே எனக்கு அனு நல்ல ஒரு அளவுக்கு பேசிக் நல்லா தெரியும், கொஞ்சம் உயர்நிலையாக சொல்லணும் அப்படின்னா அவங்களுக்காக ஜோதிடத்துடைய உயர்நிலை மேல்நிலைங்கிற வகுப்புகள் நம்ம நடத்துகிறோம். வர நவம்பர் பத்தாம் தேதி ஒரு இருபத்தி நாலு நாள் வகுப்பாக நடந்திருக்கும். இது என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா தனித்தனியா படிக்கக்கூடிய பாடங்களை, கோச்சாரம், தசாபுத்தி, பாவ பலன்கள், கிரக சேர்க்கை தனித்தனியா படிக்கக்கூடிய பாடங்களை ஒருங்கிணைத்து ஒரு சார்ட்டை பார்த்தோன்னே எப்படி பலன் சொல்றது கம்பைனா அப்படிங்கிற ஒரு தனிப்பயிற்சியா நடக்க காத்திருக்கும். இது வருடத்துக்கு ஒரு முறை தான் பெரும்பாலும் நடக்கும். ரொம்ப ரேரத்தை ரெண்டு முறை நடக்கும். படிக்கணும் விருப்பம் இருக்கும், கீழே நம்பர் தொடர்ந்து பதிவு செய்துக்கலாம். உங்களை ஒரு மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு வித்தை அப்படின்னா அந்த ஜோதிடங்கள் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஜோதிடம் படிப்பதற்கு முன், ஜோதிடம் படித்ததற்கு பின் உங்களுடைய மனநிலையும் முடிவெடுக்க தொடர்ந்து கட்டாயம் மாறும் அப்படின்னு நான் நம்புறேன். அனுபவிச்சு பார்த்துட்டு உங்க பலனை சொல்லுங்க. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திப்போம். அனைவருக்கும் ஜி கே அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.